அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். நிறைய பேர் கேட்கிற காமன் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் டாக்டர் நீங்க மருந்து சொல்றது இல்ல அப்படின்றது தான். சி ஒரு மூணு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஹோட்டல்ல ஐம்பது பேர் சாப்பிடுறாங்க. அந்த ஐம்பது பேரும் ஒரே மாதிரியான ஃபுட்டை ஆர்டர் பண்றது இல்ல. எனக்கு இட்லி தான் வேணும், பூரி மட்டும் தான் வேணும், சப்பாத்தி மட்டும் தான் வேணும்னு ஆர்டர் பண்றது இல்ல. ஒவ்வொருத்தரும் அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஃபுட் ஆர்டர் பண்றாங்க. ஒரு டீச்சர் ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு சப்ஜெக்டை வந்து நடத்துறாங்க. ஐம்பது ஸ்டூடெண்ட்டும் ஒரே மாதிரியான மார்க் வந்து எடுக்கிறது இல்ல. இது ஏன்? ஒரு பஸ்ல ஐம்பது பேர் டிராவல் பண்றாங்க. ஐம்பது பேருமே கன்வீனியன்ட்டா ஃபீல் பண்றது இல்ல. இது ஏன்? ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்பு, எடை, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், அவங்க என்ன மாதிரியான சூழல்ல இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒருத்தருக்கு மருந்து நாம டிசைட் பண்ண முடியும். எல்லாருக்கும் பொத்தம் பொதுவா ஒரே மருந்தை நம்ம பரிந்துரைக்க முடியவே முடியாது. அப்படி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணாலும் அந்த மருந்து வேலை செய்யாம போச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? டாக்டர் சரியில்லை, மெடிசன் சரியில்லை, ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லுவீங்க. சோ ஒருத்தருடைய உயரம், எடை, உணவு பழக்கம், தூக்கம், மனநிலை, வேலை, இது எல்லாமே பார்த்துட்டு தான் ஒருத்தருக்கு மருந்தை டிசைட் பண்ண முடியுமே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மருந்துகள் அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டால, யூடியூப்ல சொல்லலாம், நீங்க பத்து பாதாம் பருப்பு சாப்பிடுங்க உங்களுக்கு ஆண்மை அதிகமாயிடும், நீங்க நைட்ல படுக்கும் பொழுது வால்நட் சாப்பிடுங்க ஆண்மை அதிகமாயிடும், விரைப்புத்தன்மை வரும், அது இதுன்னு சொல்லலாம். அது எல்லாமே ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி தானே தவிர அதை நம்ம வைத்தியமா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அந்த மாதிரி அதை வைத்தியமா எடுத்துக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நோயினுடைய தீவிரம் அதிகமாயிட்டு நோயாளிக்கு தான் பாதிப்பு. சோ இந்த வாட்ஸ்அப்ல சொன்னாங்க, இன்ஸ்டால சொன்னாங்க, யூடியூப்ல சொன்னாங்க அப்படின்னு நீங்க சுய வைத்தியம் பண்றதை முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா நிறைய சுய வைத்தியம் பண்ணிக்கிட்ட ஆளுங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வரும்பொழுது ரொம்ப பரிதாபமா இருக்கும். நோயை ஆரம்ப கட்டத்திலே சரி பண்ணிக்க முடியாம சுய வைத்தியம் பண்ணிக்கிறன்ற பேர்ல நோயை ரொம்பவே அதிகமாக்கிட்டு வருவாங்க. அதனால உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்க ஒரு டாக்டரை நேர்ல கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனையில இருந்து நீங்க எளிதா வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். ஸோ நீங்க உழைக்கிறது, நீங்க சாப்பிட்றது, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ உங்க உடம்புக்கு ஒண்ணு அப்படின்னா நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாலயோ யூடியூப்லயோ வரக்கூடிய போலியான விளம்பரங்கள், போலியான மருத்துவங்களை நீங்க நம்பி ஏமாற வேண்டாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.